அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை முருகனுடைய வழிபாடு எப்படி செய்ய வேண்டும்? பண வரவுக்காக இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த தீபம் எப்போது ஏற்ற வேண்டும் அப்படி என்றால் செவ்வாய் ஹோரையில் ஏற்றுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். இல்லை செவ்வாய் ஹோரையில் உங்களுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் மாலை ஆறு மணிக்கு நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். மாலை ஆறு மணிக்கும் ஏற்றலாம். செவ்வாய் ஹோரை செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது அந்த நேரத்துக்குள்ளேயும் இந்த தீபம் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றுவதனால் உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா முருகனுடைய அருள் கிடைக்கும். உங்களுக்கு பண பிரச்சனை இருக்குது அப்படின்னா பண பிரச்சனை வந்து சரியாகும். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த தீபத்திற்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னா ஆறு துவரம் பருப்பு தேவைப்படும், ஒரே ஒரு அகல் விளக்கு தேவைப்படும் மற்றும் நல்லெண்ணெய் அல்லது நெய். அடுத்து சுக்கு பொடி அல்லது சுக்கு துண்டு கட்டாயமாக வேண்டும். அடுத்து சேர்க்க வேண்டிய பொருள் வந்து குங்குமப்பூ வேண்டும். இந்த மூன்று பொருளும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வைத்துட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து பச்சரிசி இருக்குது பார்த்தீங்கன்னா அதை முதல்ல பரப்புங்க. ஒரு கைப்பிடி அளவு அல்லது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு கொஞ்சமாக துவரம் பருப்பு நீங்கள் பரப்பணும். பச்சரிசி முதல்ல போட்டுட்டு அடுத்து ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு அதற்கு மேலே பரப்பிட்டு அடுத்து மஞ்சள் தூள் கொஞ்சம் பரப்பிட்டு உங்ககிட்ட வில்வ இலை இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் அந்த பச்சரிசிக்கு மேலே ஒரு இரண்டு மூன்று வில்வ இலை போட்டுக்கோங்க. இப்போ வில்வ இலை இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு தீபம் ஏற்றணும். பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாமரை தண்டு திரி இருக்கின்றது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா பஞ்சுத்திரி தான் பயன்படுத்தணும். இப்போ தீபம் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. தீபம் ஏற்றும்போது முருகனுடைய நாமங்கள் சொல்ல வேண்டும். ஓம் சரவண பவாய நமக அந்த நாமத்தை சொல்லலாம். ஓம் அழகனே நமக, ஓம் கந்தனே நமக, கதிர்வேலனே நமகன்னு அவங்களுடைய நாமங்கள் இருக்கின்றது இல்லையா, அந்த நாமத்தை நீங்கள் சொல்லலாம். சொல்லிட்டே தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு ஆறு துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை முதல்ல எடுத்துக்கோங்க. அந்த துவரம் பருப்பை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒவ்வொரு துவரம் பருப்பாக நீங்கள் வந்து அந்த எண்ணெய் அல்லது நெய்க்குள்ளே போட வேண்டும். ஓம் சரவணபவாய நமக சொல்லிட்டு ஒரு துவரம் பருப்பு போடுங்க. அடுத்து ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிறத சொல்லிட்டு ஒரு துவரம் பருப்பு போடுங்க. மொத்தம் ஆறு துவரம் பருப்பு நீங்கள் வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுறணும். அடுத்து ஒரு சிட்டிகை அளவு போல் அல்லது ஒரு அரை ஸ்பூன் போல் வந்து சுக்கு பொடி நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. சுக்கு பொடி இல்லை அப்படின்னா சுக்கு துண்டு போட்டுக்கோங்க. போட்ட பிறகு அடுத்து குங்குமப்பூ ஒரு இரண்டு மூன்று குங்குமப்பூ எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த எண்ணெய்க்குள்ளே அல்லது நெய்க்குள்ளே போட்டுருங்க. போட்டு இந்த தீபம் வந்து ஒரு இருபது நிமிடம் வந்து எரியணும். குறைஞ்சது இருபது நிமிடம் எரியணும். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ நம்ம தீபம் தாராளமாக எரியலாம். நம்ம குளிர வைக்கலாம், அது தானாகவே குளிரலாம், ஒன்று தவறு கிடையாது. இப்போ நம்ம அகல் விளக்கு ஏற்றுகிறோம் அப்படின்னா ஒரு சில நேரம் அது தானாகவே குளிர்ந்துரும். நீங்கள் அதை நினச்சி பயப்பட தேவையில்லை. நீங்கள் இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சமாக இருக்கும்போது நீங்கள் குளிர வச்சிடுங்க. ஒரு குறைஞ்சபட்சம் அந்த தீபம் வந்து இருபது நிமிடம் வீட்டில் அந்த தீபம் எரிய வேண்டும். நீங்கள் இருபது நிமிடத்திற்குள்ளேயே நீங்கள் குளிர வச்சிடக்கூடாது.
இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றி வைத்து கொஞ்சம் மாதுளம்பழம் முத்துக்கள் எடுத்து அதில் தேன் கலந்து முருகனுடைய படத்திற்கிட்ட வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வாக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். பண வசதி வந்து உங்கள் வீட்டில் வந்து இருக்க ஆரம்பிக்கும். ஒரு வசதியான வாழ்க்கை நிச்சயமாக இருக்கும். பண பிரச்சனை முற்றிலுமாக தீர ஆரம்பிக்கும். இப்போ வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு சில பேருக்கு கடன் இருக்கும், ஒரு சில பேருக்கு கடன் இல்லாட்டா கூட பணம் பற்றாக்குறையாக இருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பணம் வந்து ரொம்ப கம்மியாக சம்பளம் வரும். அந்த மாதிரி பொருள்லாம் இந்த வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு கை நிறைய பணம் சேர ஆரம்பிக்கும். நல்ல சம்பளம் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களுக்கு முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஒரு தீபம் இப்படி ஏற்றினால் போதும். இந்த வார செவ்வாய்க்கிழமை, அடுத்த வார செவ்வாய்க்கிழமை இதே போல் நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றுங்க. மொத்தம் ஆறு செவ்வாய்க்கிழமை இதே போல் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது இந்த ஆறு வாரத்துக்குள்ளே உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாற்றம் இருக்கும். நல்ல ஒரு பணவரவு கிடைக்கும். ஆறு வாரத்துக்குள்ளே ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கின்றது. முருகப்பெருமான் நினைத்தா ஒரு நொடி போதும் நமக்கு நம்ம வாழ்க்கையை மாற்றுவதற்கு. ஆனால் இருந்தாலும் நம்மளுடைய கடமை ஆறு வாரம். ஆறு வாரம் நம்ம தொடர்ந்து செய்யும்போது நம்ம வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இப்போ இந்த தீபம் ஏற்றிய பிறகு அந்த பச்சரிசி, அந்த துவரம் பருப்புலாம் இருக்கு இல்லையா, அது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா பறவைகளுக்கு தானமாக கொடுக்கணும். பறவைகளுக்கு நம்ம தானமாக கொடுக்கும்போது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பச்சரிசி துவரம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்து சேர்த்து நீங்கள் பறவைகளுக்கு தானமாக கொடுக்கும்போது இந்த தீபம் வந்து கடனுக்காக ஏற்றும்போது அந்த கடன் படிப்படியாக உங்களுக்கு குறைஞ்சிடும். பணத்திற்காக ஏற்றும்போது பண வரவு அதிகரிக்கும். நீங்கள் வந்து இனிப்பு கலந்து நீங்கள் வந்து பறவைகளுக்கு மறுநாள் தானமாக கொடுத்துருங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை இரவு வழிபாடு செய்கிறீங்களே, புதன்கிழமை காலையில் பறவைக்கு தானமாக கொடுத்துருங்க. வாழ்க்கை நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கும். முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களை வந்து உயரத்துக்கு கொண்டு போவார். உங்கள் வாழ்க்கை மாறும். ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் மூலமாகவோ அல்லது உங்களுடைய முயற்சி மூலமாகவோ நீங்கள் முன்னேற்றத்திற்கு வருவதற்கான வாய் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். செவ்வாய்க்கிழமை வழிபாட்டிற்கு தேவையானது வந்து சிவப்பு நிற பூக்கள், செவ்வரளி பயன்படுத்துவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அல்லது நமக்கு கிடைக்கின்ற பூக்களால் நம்ம முருகப்பெருமான அலங்காரம் செய்து நம்ம வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இப்போ வந்து ஆறு வாரம் நீங்கள் ஏற்றணும்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, அந்த ஆறு வாரத்தில் ஏதாவது ஒரு வாரம் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த செவ்வாயை விட்டுட்டு அடுத்த செவ்வாயில் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. மொத்தம் நீங்கள் வந்து ஆறு செவ்வாய்க்கு நீங்கள் இந்த தீபம் ஏற்றணும். செவ்வாய் ஹோரையில் ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் எந்த டைமில் ஏற்றுறீங்களோ அதே டைமில் கூட தொடர்ந்து நீங்கள் ஏற்றலாம். காலை ஆறு டு ஏழு ஏற்றலாம். சாயங்காலம் வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே அல்லது இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையில் ஏற்றலாம். தொடர்ந்து ஒன்று போல் ஆறு வாரம் தொடர்ந்து ஏற்றுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.